அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாள் நிகழ்ச்சியை முன்னிட்டு பாசிச பாரதிய பாஜகவை வீழ்த்துவோம் என்கிற கருத்தரங்கு. இந்த நேரத்தில் தேர்தல் முதல்ல நடக்கிற தேர்தல்லாம் பெரிய அளவில் வெப்பமான ஒரு சூழல் தான் இருக்கும். அப்படியெல்லாம் பெரிய அளவுலலாம் வரல. இந்த கூட்டம், இந்த கருத்தரங்கு கூட்டம் ஒரு வியப்பான ஒன்று தான். இது எந்த கட்சியும் நடத்தலை. இங்கே மேடையில் இருக்கிறவர்களும் சரி, கீழே வேட்பாளர்களாக இருக்கிறவர்களும் சரி, நாம் எல்லாம் ஒரே நிலைதான். இதெல்லாம் தெரிந்த செய்தி தான். பாஜக இது பாஜகவை வீழ்த்துவோம் அப்படிங்கிற ஒரு நிலையில நம்ம தேர்தல் பாதை என்பதே திருடர் பாதை என்கிற கூட்டம் தான் நாம் எல்லாம். இதுல ஒரு மாற்றம் இல்லை. தேர்தலை எந்த காலத்திலையுமே தேர்தல் பாதையை ஏற்கக்கூடிய நிலை இல்லை. இதனால ஒரு பெரிய மாற்றம் நடந்துவிடும் அப்படின்னு எண்ணலை. பாஜகவை வீழ்த்தி விடுவோம் அப்படின்னு சொன்னாவே இன்னொரு கட்சி வந்த உடனே இந்த நிலைகள்லாம் மாறிடும்னு நான் நம்பலை, நாமெல்லாம் நம்பலை. இன்னொரு கட்சி எந்த கட்சி நடுவில் வந்தாலும் சரி, இன்னொரு கூட்டணியே வந்தாலும் சரி, இந்தியும் இருக்கும், இந்து மதமும் இருக்கும், எல்லாமும் இதே நிலையில இவன் கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டான், இதே நிலையில தான் போகும். பெரிய மாற்றங்கள்லாம் நடந்துராது. அப்படி நடந்துரும்னு நம்புகிறவர்கள் நாம் இல்லை. இருந்தாலும் ஒரே செய்தி தான், அவர்களெல்லாம் ஆரியத்தினுடைய இந்துத்தினுடைய மூலக்கூறுகளாக அந்த சித்தாந்தத்தை தலையில் ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டையே இந்து நாடாக்க வேண்டும், ஆரிய நாடாக்க வேண்டும் என்கிற ஒரு செய்தி தான். மதமும் கூட, இந்து மதமும் கூட ஒரு பாசிசம் என்று இதற்கு முன்பு பேசினவர்கள் சொன்னார்கள். அதுதான் உண்மை. மொழியும் ஆதிக்க உணர்வுடையது, ஆரிய சமஸ்கிருத மொழி. இனமும் ஆதிக்க உணர்வுடையது, அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிற மதமும் ஆதிக்க உணர்வுடையது. அவர்கள் கருவியாக கொண்டிருக்கிற இந்த இந்து மதத்தை வைத்து இந்த நாட்டை ஒன்றிணைக்க வேண்டும் என்கிற ஒரே ஒரு கருத்தோடு வந்திருக்கிறார்கள். இதற்கு வேற கட்சி நமக்கு என்றைக்குமே ஆதரவான கட்சி இல்லை. தமிழ் தமிழினத்துக்கும் தமிழ் மொழிக்கும் நன்மை தரக்கூடிய கட்சியே கிடையாது. இருந்தாலும் கூட அவர்கள் ஆரியத்தை எதிர்க்கிறார்களா என்றால் எதிர்க்க முடியாது. ஆனால் ஆரியத்தை வளர்க்கக்கூடிய பல கூறுகளையும் தான் வைத்திருக்கிறாங்க.
இதுக்கிடையில இந்து மதத்தினுடைய மூலக்கூறாக இருக்கிற பாசக, அதற்கு பின்னாடி இருக்கிற ஆர்எஸ்எஸ், இவர்கள் ஆளுகிற ஒரு நிலையை தான் நாம் வீழ்த்தணும்னு எண்ணுகிறோம். அதற்காக தேர்தல் பாதையே திருடர் பாதை என்கிற ஒரு கூட்டம் நாமெல்லாம் சேர்ந்து இந்த பாஜகவை முதல்ல ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி இந்த கூட்டத்துக்கு கூட்டியிருக்கிறோம். இதில் முன்னாடி பேசின அன்பர்லாம் நிறைய செய்திகளை சொன்னார், எல்லாருக்கும் தெரிந்த செய்தி தான். இந்த அரங்கம் கூட எந்த செய்தியை பேசினாலும் வேக வேகமாக பேசினா பாதி தான் கேட்கிறது, பாதி தான் புரிகிறது. ஏனென்றால் இது ஒரு திருமண மண்டபம். அதனால் மூலமான செய்தியை பேசுகிற கலந்துகிற ஒரு கலந்துரையாடல் போல தான் இது அமைய இருக்கும். எனவே நாம் வந்து வடவர்கள், நம் ஒருங்கிணைப்பாளர் கூறினார், வடவர்கள்லாம் நிறைய கூட்டமாக வந்திருக்கிறார்கள், அவர்களுடைய தேர்தல் நேரத்தில் அவர்களுடைய ஒப்போலையெல்லாம் கணக்கு வரும் என்றெல்லாம் கூறினார்கள். ஒரு காலகட்டத்தில் நகையை அடகு வைக்கிற வடநாட்டுக்காரர்கள் தான் வந்தார்கள். அப்புறம் பெரிய பெரிய தொழிற்சாலைகளை ஆளக்கூடிய முதலாளிகள் வந்தார்கள். அதற்கு பிறகு கூலிகளாக நிறைய பேர் குடியேறினார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் பிச்சைக்காரர்கள் கூட தமிழர்கள் இல்லை, எல்லாம் வடநாட்டு பிச்சைக்காரர்களாக இருக்கிறாங்க. இந்த எந்த நடுவண் அரசு நிறுவனமுமே தமிழர்கள் ஆளக்கூடிய இதாக இல்லை. ஒன்று தொடர்வண்டித்துறை, அவனெல்லாம் அங்கே காவல் கா காவல்துறையில் இருக்கிற தொடர்வண்டி காவல்துறையில் இருக்கிறவனெல்லாம் வடவன், தமிழ் தெரியாது. அஞ்சலகத்தில் போய் ஒரு மடல் போட முடியல, அது எல்லாமே அவர்கள்லாம் யாருக்குமே தமிழ் தெரியாது. இந்த நிலையில இந்த மண்ணே, இப்போ சென்னையை பற்றி பேசினார், சென்னை நம்மிடம் இல்லாத, தமிழ்நாடே நம்மிடம் இல்லாத போகிற ஒரு நிலை தான் போய் கொண்டிருக்கிறது. எல்லா மாநிலமும் அப்படிதான் இருக்கிறது. மாநில அளவில் ஒவ்வொரு மாநிலமும் தேசியத்தை முன்னெடுத்தால்தான் வெல்ல முடியும் என்கிற நிலைதான் வந்திருக்கிறது. இதற்கு எல்லாவற்றிற்கும் எதிரியாக இருக்கிறது பாஜக என்கிற நிலையை வலியுறுத்துகிற வலியுறுத்துகிற கருத்தியல் கூட்டம் தான் இது, கருத்தரங்கு தான் இது. எனவே தமிழ் தே தேசியத்தை முன்னெடுக்க வேண்டும். அது எந்த தேசியமாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம், அந்தந்த நாடுகளில் அந்தந்த மொழி தேசியம் அவர்கள் முன்னெடுத்தால்தான் ஓரளவு. நாம் தான் இங்கே தமிழ் வாழ்கன்றெல்லாம் போட்டு கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கெல்லாம் ஏற்கனவே தமிழ் உணர்வு, அந்தந்த மொழி உணர்வு இருக்கத்தான் செய்யுது. அவர்கள் யாராவது இருவர் பேசினா அவங்க மொழியில தான் பேசுகிறாங்க, அவங்க வேற மொழியிலேயோ ஆங்கிலத்திலேயோ பேசுறதில்லை. ஆனால் தமிழர் தமிழ்நாட்டில் தான் தமிழ் பேசுகிறதும் இல்லை, எந்த வகையிலையும் அவரவர்களுடைய தமிழர் என்கிற ஒரு உணர்வு விழிப்புணர்வு இங்கே இல்லவே இல்லை. இந்தியா முழுவதும் இந் ஆரியத்தை சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கொண்டு இருக்கிற நிலையில் கலந்து இருக்கிற நிலையில தமிழ்நாடு அதை தமிழ் வந்து தமிழ் மொழி ஏற்காத ஒரு நிலையாக இருந்தாலும் கூட இங்கே இருக்கிற ஊரெல்லாம் எப்பொழுதோ திட்டமிட்டு மாற்றப்பட்டிருக்கிறது. குழந்தைகள்லாம் இப்பொழுது எந்த குழந்தையுமே தொண்ணூறு விழுக்காடு குழந்தைகளுக்கு வடமொழி பெயர் தான் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். இப்போ அதையும் தாண்டி நூற்றுக்கு நூறு வந்துவிடும் போல இருக்குது. ஒரு விழுக்காடு இரண்டு விழுக்காடு தான் குழந்தைகளுக்கு பெயரே இருக்கிறது. எல்லாம் இங்கே இருக்கிற கோயில் எல்லாமே, கோயில்கள் எல்லாமே நம்ம நம்ம பகுதியில் எடுத்துக்காட்டுக்கு நம்ம பகுதியில் நான் சொல்கிறேன், அந்த கோவில்கள் எல்லாமே இன்றைக்கு பாஜகவுடைய முகவாண்மை கோயிலாக இருக்கிறது. சுற்றி சுற்றி அவங்க அவங்க அந்த சாணிகள் தான் நிற்குது, படம் போட்டு நிற்குது. அவர்கள் தான் தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறான், வேற யாரும் அங்கே இல்லை. நாம நம்ம கா இடையில இந்த பணி காரணமாக காலையில் போயிட்டு மாலையில் வர்ற நிலைகளில் பூரா நம்ம கதவு இந்த அந்த கம்பி கதவுகளில் முழுவதுமாக ஒட்டிகளை ஒட்டி வைத்திருக்கிறான். இது யாருடைய வீடுங்கிற அடையாளம் தெரியாத அளவுக்கு அந்த பாஜகவுடைய ஒட்டிகள்லாம் நிறைந்திருக்கிறது. இந்த அளவில் பணத்தை கொடுத்து வாங்குற அளவில் பேசி கொண்டிருக்கிறவர்கள்லாம் இங்கே இருக்கிற ச- சமயம் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிக் கொள்கிறவர்கள் எல்லாமே இதை சாய்கிற வண்ணமாக தான் அவர்கள் பணத்தை பேசுவதும், அந்த அளவில் பணத்தை பணத்தோட அவர்கள் செல்வத்தோட எல்லா வரிகளும் வருமான வரிகளும் அவர்கள் கையில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாம் அவர்களை எப்படி வீழ்த்த வேண்டும் என்கிற நிலையில் இந்த தேர்தல் முதல் கொண்டு நாம் அடுத்தபடியாக எப்படி வீழ்த்த வேண்டும், தேர்தலில் வீழ்த்துறது முடியுமா முடியாதாங்கிறது ஒரு பக்கம் இருக்க, இதை தாண்டி நாம் என்ன வேண்டிய நிலையில் இருக்கிறோம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இங்கே கூடியிருக்கிற இங்கே மண் உரிமை பேசக்கூடிய, பெரியாரியம் பேசக்கூடிய, தமிழ் மக்களையெல்லாம் ஒன்றிக்க ஒன்றிணைக்கக்கூடிய அனைத்து அறிஞர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். அவருடைய பேச்சை கேட்க வேண்டும் என்று தான் நாமும் வந்தோம். எனவே இது இந்த க கருத்தை நான் இதோடு முடித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன்.